அன்பார்ந்த கடவுளூர் தேனியர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த அன்பர்களே தை மாத பழன்களை பார்க்கும்போது தை மாதத்தில் நமக்கு பொறுத்தவரைக்கும் விடுவுகாலம் பிறந்தாச்சு ஒரு கீழ்நிலையில் இருக்கக்கூடியவளுக்கு ஞானம் ஒரு சேலை செய்ய ஆரம்பிச்சிடும் இப்படியே காலத்தை ஓட்டின்ட்டுருக்கோமே நமக்கு விடுவு காலம் வராதான்றவங்களுக்கு கண்டிப்பாக விடுவு காலம் இதுவரைக்கும் எப்படியோ அல்லல் பட்டு தெரியாமல் தின்னாடி போனவர்களுக்கு கை வழி வழிபறக்க சொல்கிற பழமொழி உண்மையாக நிரூபிக்கப்படுறது இந்த சமயத்தில் வந்து செவ்வாய் வக்கரமாக இருப்பார் குரு வக்கரமாக பற்றி கவரே இல்லை ஒருத்தன் நமக்கு பணம் தரல ஏமாற்றினான்னா நம்ம எப்படி வாங்குவோம் அப்படி வாங்கணும் அதுதான் செவ்வாய் வக்கரமாக இருக்கார் குரு உக்கரமாக இருக்காருனா நம்ம எப்படி இருந்தால் குரு வக்கரம் முடிவு இந்த நிலையில் இருந்தார்னா கிடைக்கிறது கிடைக்காது போய்டுறது அதனால் வந்து குரு வக்கரமாக இருக்கிறதுல வந்து இந்த தை மாதத்தில் குரு வக்கரம் இருபத்தி ஏழு இருக்கு கவலைப்பட தேவையில்லை ஸோ தை மாத பலன் பார்க்கும்போது ஒரு அனுகூலம் என்னன்னா குரு வக்கரமாக வெளியில் வந்துடுறார் நமக்கு விடுவால பிறந்துடுது நமக்கு சாமர்த்தியத்தை யார் கொடுப்பா செவ்வாய் வக்கரமானாலும் சாமர்த்தியம் கிடைக்கிறது இல்லைன்னா வராது நம்மளால எழுந்து போய் வந்து வாங்கி செஞ்சு பண்ணி சுறுசுறுப்பு வர்றது ஆத்திரம் கோபம் உணர்ச்சி வேகம் புத்தி பொருள்னா தான் முடியும் அதுக்காக அப்படி வச்சுருக்காரு ஸோ இந்த அது ஏதோ நமக்கு எப்படிலாம் வழிகாட்டினா நல்லா நடக்கும்னு தான் நல்லா பண்ணிருக்காங்க அந்த இன்னொரு பெரிய அனுகூல் நமக்கு என்னென்னா குரு வக்கர நிவர்த்தி ஆனவனா பலமாக எடுறாரு தை மாசத்தில் தை மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி ஆறுறதுனால மாத கடைசியில் தான் இருபத்தொம்பது கை பதினொன்னோ பதினொன்னோ ஃபிப்ரவரியில் தான் ஆறார் அப்படி கவலை இல்லை அது வரைக்கும் நமக்கு வேண்டிய காலத்தில் நமக்கு வேண்டியதை சுதாரிக்கணும் இல்லையா ஒரு ரெண்டு நாள் கொடுத்தா கூட போதும் அஞ்சு அஞ்சு நாள் கொடுத்தா கூட போதும் நம்ம வாழ முடியும் கொடுக்காமலே இருக்கிறதுக்கு கொடுத்து சந்தோஷமாக எச்சிகரமாக இல்லையோ அனுபவின்னு சொல்லி கொடுத்துட்டாலே போதும் நம்ம பார்த்துப்போம் நமக்கு அந்த வழியில் குரு நிறைய கொடுக்குறார் அதில் என்னென்னா தை மாதத்தில் பொறுத்த வரைக்கும்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு தனியாக இருப்பார் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை பொறுத்தரைக்கும் கிரகப்பல கிரக சிகோஜாரம் சொல்கிறேன் ராகு எப்போதுமே மீனத்து இருக்காது அது புது வருஷத்துல தான் ராகு பேறுவார் குரு அதுக்குப் பெரிய பெயருவார் அது வரைக்கும் ராகு மீனத்தில் இருப்பார் கண்ணியில் கேது இருப்பார் அந்த ராகு கண் மே மீனத்தில் இருக்கிற என்ன அட்வான்டேஜ்னா குருவை நேரம் பார்த்துட்டு இருப்பார் அவ்வளோ சொல்லவும் இல்லை சித்திர மாதம் வரைக்கும் பார்த்துட்டு இருப்பார் ஆனால் நம்ம எப்போதுமே இந்த அரசாங்கம் சம்மந்தப்பட்ட இளைஞர்கள் இருக்குது அத்தனை பேரமோ பெரிய பெரிய மாஃபியா கும்பல் விலையை சொல்லி தான் ஆனால் நம்ம எப்படி சாமர்த்தியம் தப்பிக்கணுமோ அப்படி தப்பிச்சிட்டோம்னா நாலு காசு குரு கொடுக்கறது ரத்தமனாமல் அமுக வச்சுக்கலாம் ஒன்றும் பிளாக் பண்ணி வச்சுக்கணும் இல்லை சாமர்த்தியமாக பின்னோட்டம் வைக்கணும் எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு காமிக்கணும் அதுதான் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முடியும் சாமர்த்தியத்தை இல்லைன்னா உங்களால் வாழ முடியாது நேரடியால் எதுவும் பண்ண முடியாது இப்போ குரு கொடுக்க போகிறது எதுக்கு சொல்கிறேன்னா இப்போ குடு கொடுக்க போகிற குரு உலகத்தில் இல்லை அதிசயமாக தை மாதத்தை ஆரம்பித்து மாசி பங்குனி ரெண்டு மாதமும் உங்களுக்கு வேர்ல்டு பேங்கெலாம் காலியாகி நம்மக்கிட்ட வந்துடும் அங்கே அங்கே இருக்க பணம்லாம் நம்மகிட்ட வந்துடும் எப்படி ஹேண்டில் பண்ண போகிறீங்க அது போய் பிளான் பண்ணுங்க அந்த அந்த அளவுக்கு கொடுக்க போகிறார் அந்த அளவுக்கு செயல்பாடு சுக்கரன் வேறு போய் வீரத்தில் உட்காந்துக்க போகிறாரு கொஞ்சம் கொஞ்சமாக செம்ம செம்ம சுக்கரன் ராவ சேர்ந்துப்பார் சனீஸ்வரர் இப்போதைக்கு பேரம் போகிறதில்லை கவலைப்பட வேண்டாம் ஆனால் தற்போதைக்கு இந்த ராகுவோட சனீஸ்வரர் இருக்கார் சனீஸ்வரன் உக்கரெல்லாம் முடிஞ்சு போச்சு கவலைப்பட வேண்டாம் சனி சேர்ந்து நமக்கு சனி ஓத்தரை தான் நமக்கு கொடுக்க முடியும் ஏழை பங்காளன் அடுத்தா அவர் ஏழை இல்லை நம்ம ஏழை பங்காளம் கொடுக்குறான்க்கா நம்மள உயர்த்தத்துக்கு தவிர நீ ஏழையாக இருக்கிறதுக்காக பண்ணவே இல்லை அடுத்தடுத்து மேல் மேலே போகணும் பத்தாம் டீச்சர் சொல்லி கொடுத்தாருக்காக வண்டி பத்தாம் காலத்தில் அவர் இருப்பான் நம்ம அவர் அப்படி இருப்பான் நம்ம அப்படி இருக்கக்கூடாது மேலே மேலே வரத்தான் சனீஸ்வரர் அந்தளவுக்கு பாடுபடுறார் உழைச்சி நேர்மையாக வந்து எப்படி நாலு பேர் சூறு போட்டு நாலு பேருக்கு இண்டஸ்ட்ரியில் டெவலப் பண்ணி பண்ணுறதுக்கு அந்த எப்படி அந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வேலை செய்கிறதோ அந்த மாதிரி நம்ம தயார்படுத்தினா தான் நாம்மளும் வாழ முடியும் மற்றவங்களும் வாழ வைக்க முடியும் தப்பிக்க முடியும் சொத்துப்பத்து வாங்க கஷ்டம் இல்லை ஏவனால் ஏமாற்றி கூட வாங்கிடலாம் அதை எப்படி நிர்வாகம் பண்ணுறது தான் கஷ்டம் நம்ம கையில் வச்சு தக்கிறது கஷ்டம் அது மாதிரி சொத்து சொத்துப்பொத்துகள் நிறைய வாங்குவீங்க இந்த அதில் பெரிய அதிர்ஷ்டம் சொத்துப்பொத்துக்கள் நிறைய வரும் கடன் குறைஞ்சிடும் புதிய கடன் ஒட்டேட் ஆகும் இதான் சொன்னேன் கடன் நிவாரணத்தின்றது ஒன்றும் இல்லை புதிய கடன் வாங்கிறதுக்காக வரக்கூடிய விளைவுகளுக்காக பண்ணக்கூடிய விஷயம் பழைய திருப்பி போட்டு புதுசு வாங்கினா நீங்கள் அக்கௌண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண முடியும் இதெல்லாம் நான் சொல்லணும் அவசியம் இல்லை அவ்வளோ தெரியும் வசதியார்களுக்கு டேக்ஸ் பற்றி தெரியும் நம்ம நாடு பற்றி தெரியும் அதனால் நான் சொல்லணும் அவசியம் இல்லை அதை பார்த்துக்க சாமர்த்தியம் கூடுமான வரைக்கும் அரசியலில் தொழையாமல் இருந்தால் போதும் அவ்வளோதான் வேறு ஒன்றும் சொல்ல வரத்துல இந்த மாதத்தில் பொறுத்த வரைக்கும் தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கிரகண கிரகங்கள் பார்க்கும்போது ராகு கேதுக்கள் அந்த மீனத்திலையும் கண்ணியில் இருப்பாங்க குரு பக்கரை முடிஞ்சு பக்காவாக பலமாக இருப்பார் ராகு பார் இருப்பார் கு அதே குரு கண்ணியில் பார்ப்பார் தோஷம் தோஷம் போயிடும் ராகு தோஷத்தை உண்டாக்கினாலும் குரு பாறைனாலும் தோஷம் போயிடுறது புரியுதுங்களா எப்படி அக்கௌண்ட்ஸ் ஃபேர் பண்ணால் அந்த இது ஆட்டோமேட்டிக்காக அந்த இங்கே ட்ரெஸ் கட்டி பணம் திரும்பி வாங்கிக்கிறவன் பார்த்தீங்களா அதே மாதிரி வாங்கிக்கலாம் அந்த மாதிரி அமைப்பு தான் வச்சுருக்காரு வெளிப்படியாக சொல்கிறேன் இது புரியத்துக்காக சொல்கிறேன் அதுக்காக அப்படியெல்லாம் மேலே கிடையாது உங்களுக்கு புரியுதுன்னு தான் சொல்ல வர கிரகநாதர்கள் விட்டாதான் வேறு அழி கிடையாது அவங்க கொடுத்தாதான் உண்டு உலகம் ஃபுல்லாக ஜீரோ ஆகினதே இவர் தான் குரு வக்கரமாக இப்போ வரதாலும் உலகம் ஃபுல்லாக ஜீரோ ஆச்சு ராவு கேதுக்கள் குருக்கு துணையாக இருக்கிறது மட்டும் இல்லை உலகத்தை யார் சம்ரஷிக்கிறதோ அவர் கூட இருப்பார் இத்தனை தேவதைகள்லாம் இருக்காங்கன்னா அத்தனை தேவதைகளும் இங்கிருந்த ஆப்ரேஷன் மெயின் ஆப்ரேஷன் பாரத பூமியில் தான் வெளிநாடெல்லாம் கிடையாது அங்கே சம்பாதிக்க போகலாம் கொள்ளலாம் மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாம் கொள்ளலாம் அதுதான் ஸோ படிப்பு வசதி வாய்ப்புகள் எல்லாமே அது தகுந்த மாதிரி பசங்க பசங்க படித்து மேலே வரும் நீங்கள் புஷல்லாம் அட்டன்ஷன் பண்ணணும் அவசியம் இல்லை கூடுமான வரைக்கும் கெட்ட பழக்கத்தில் போகாமல் இருக்குது பார்த்துக்கோங்க அவ்வளோதான் வேறு ஒன்றும் சொல்லலை சுதந்திரம் இருக்கிறதுக்காக வேண்டி கூடுமானவருக்கும் பஞ்சம் கொஞ்சம் பக்தி பிரேமையோடு நடந்து கொண்டு நான் பசங்களை ட்ரெயின் பண்ணுறது நல்லது குழந்தையோட நம்ம கலாச்சாரத்தில் பண்பற்றி பாருந்தான் நமக்கு ஒரு விட நல்லா திருப்தியாக வாழ முடியும் பணம் பொருள் அந்தஸ்து சாப்பாடு போடாது போதைப் பொருள் மாதிரி அது அது மாதிரி கிரக அமைப்பில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே அண்ணா இருக்காங்க அதாவது ச சனீஸ்வரனோட ராகு இருப்பார் இப்போதைக்கு ராகு வரல சனீஸ்வரனோட சனீஸ்வரன் இருப்பார் அது சொந்த சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சுக்கரன் சனி இப்போதைக்கு இந்த மாதத்தில் இருப்பார் சுக்கரன் சனி இந்த மாதத்துலேருந்து உடனடியாக நமக்கு மேலே போயிடுவார் சுக்கரன் மேலே போயிடுவார் சுக்கரன் சனி இருந்து ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க அது சுக்கராச்சாரியன் மேலே போன உடனே முதல்காரர் என்ன பண்ணுவார்னா குருவோட ராசி பரிவர்த்தனை இப்போ தெரிஞ்சுதா வல்லரசு நாடுகள்லாம் ஜீரோ ஆகி நம்ம பொருளை நம்ம சின்ன அரசு நாடாக நம்ம ஆள்கிட்ட ஹேண்டின் க்ளோஸ் வச்சுப்பாங்க பொதுவாக சொல்கிறாரு அப்படி தான் அர்த்தம் மேலே போய் எகிரி குச்சவங்க கீழே வந்து நம்மளை பிடிச்சின்னு மேலே ஏறுறான் நம்ம ஏறணும்னு நமக்கு புத்தி வரணும் நம்மளை பிடிச்சி மறுபடியும் மேலே ஏறுனான்னா நம்ம கீழே தான் இருப்போம் இதுதான் லாஜிக்கு புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அதனால் அந்த அளவுக்கு சுக்கரன் குரு ராசி பரிவர்த்தனை குரு யாருக்கு இருக்கார்னா சுரர்களுக்கு நம்ம மாதிரி ரெண்டாம் கட்ட அளவுக்கு சுக்கர யார் இருக்கிறன்னா தே கேக்க வேணாம் யாரா இருக்கலாம் இருப்பாங்க உங்களுக்கு தெரியும் அதனால் இருக்கும்போது அந்த ரெண்டு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணிக்கிற அளவுக்கு பலமாக இருக்கும் அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும் சித்திர மாதம் வரைக்கும் சித்திர மாதம் வரைக்கும் குரு சுக்கராச்சாரிய கண்ணியில் இதில் மீனத்து போயிருப்பார் என்ன சம்பாதிக்கலாம் அவங்களுக்கு பாருங்கள் என்னென்ன உண்டோ அத்தனை போகபாய் கற்பனையிலேயே போன்றது நடவடிக்கை வரைக்கும் எல்லாம் வரும் அடையங்கப்பா சனீஸ்வரர் கும்பத்தில் உட்காந்து சொல்லப்படாது நன்னாந்து செய்கிறாரு ஸோ அத்தனை விஷயத்துலையும் நமக்கு பெரிய அனுகூலம் இருக்குது அந்த மற்ற செவ்வாய் செவ்வாய் வந்து ஆட்டோமேட்டிக்காக போய் கடகத்தில் உட்காந்துட்டு வக்கரமாகி பலம் கொடுக்குறாரு சாதுவாக இருந்தால் காரியாக சொல்லிட்டேன் அப்போ சாதுவாக இருக்கிறதுக்கு எப்படி அடித்து நொறுக்கினா அவர் வலுவாரார் அப்படின்றத கடகத்தில் நீச்சம் வக்கரமாகி மறுபடியும் பலம் உண்டாருது சக்கர சுக்கர் கடகத்தில் செவ்வாய் நீச்சம் வக்கரமானால் பலம் அந்த வளம் எதுக்கு வருது விட்டத புடி உடாத நொறுக்கு புடி அது பிறகு பார்த்துக்கலாம் இன்னைக்கு அளவு இல்லை இத்தனை வருஷம் என்ன பண்ணீங்க இப்போ பண்ணி பார்த்துக்கலாம் பாவ மாதிரி அப்படி தோண்டி விட்டு ஒரு அமக்களம் பண்ணி நீங்களும் பெரிய அப்படியே மில்லினர் பில்லினர் ஆகலாம் இதான் இந்த பொறுத்த வரைக்கும் இதுக்கு மேல் பார்த்த கிரகங்கள் பற்றி தேவையில்லை இனி ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம் பார்ந்த தொலை நேர்களை தை மாச பிறப்பு ஆரம்பிச்சுனாலே சொல்லுவாங்க தை மாசத்துல ராசி பலன் பார்க்கும்போது பார்க்கும்போது ஜனவரி பிப்ரவரி ஜனவரி பின்ன பின்பாதி பிப்ரவரி முன்பாதி இதெல்லாம் பார்க்கும்போது அருமையான ஒரு நல்ல பொற்காலமாக அமைஞ்சிருக்கு ஏன்னா அது தொடர்ந்து மேலே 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 விருத்திக்கு வரும் ராகு கேதுக்கு இருக்கிறதுக்காக நீங்கள் பார்க்காதீங்க ராகு கேதுக்கள் நேரடியான கிரகங்களை இதே சார்ந்துருக்கோ அது எல்லாமே செயல்படுவாங்க அவ்வளோதான் எல்லாருமே புதனுக்கு தான் ஆகணும் சொத்துக்குரிய தான் இல்லைனா எப்படிலாம் பண்ணால் சொத்தை வீட்டுக்கு முடியும் அவருக்கு தெரியும் ஒரு ஃபைனான்சியருக்கு எப்படி பணத்தை வாங்கணும்னு தெரியும் அது மாதிரி புதனுக்கு தெரியும் அதனால் கவலைப்பட தேவையில்லை துலாத்துக்கு ஏன் அப்படி சொல்கிறேன்னா துலாத்தில் டைம் எலிமெண்ட்டு அவங்களுக்கு தெரியாது எப்போதுமே எப்போதுமே அந் நல்ல நிலைமைக்கு வரணும் கொள்ளலாம் மனசில் நினைச்சா போகாது சந்தர்ப்பங்களை தன்னால் பயன்படுத்திக்கணும் அப்படியே பார்த்துட்டு இருக்கணும் கொக்கு காலை தூங்கி நிற்குமா திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி அப்படியே பார்த்துட்டு நிற்கும் டக்குன்னு முடிச்சிடும் அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக்கணும் அதை பயன்படுத்தினாலும் போதும் நீங்கள் பல அளவில் பெரிய ஆளு தான் அந்த துலா சம்மந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு சித்திரை சுவாதி விசாகம் சித்திரையே ரெண்டு பாதி தான் ரெண்டு பாதம் சுவாதி நாலு பாதம் அங்கே தான் இருக்குது ராகு ஓடுறது அதே மாதிரி விசாகம் கொடுத்து மூணு பாதம் இருக்குது குரு ஓடுறது இப்போ குருவும் சுக்கரனும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணுறதுனால இதுக்கு நேராக அஷ்டமத்தில் குருவும் அதே மாதிரி ஆறாம் வீட்டில் சுக்கரனும் உட்கார்ந்துருக்கேன் ரெண்டு பேருமே பிளாக் பிளாக்டோர் மறைவு தானத்தை உட்காந்துட்டு வியாபாரம் இது பண்ணுற தொடர்பு கொள்கிறாங்க இந்த மாதிரி மறைவுத்தலை பண்ணால் தான் உங்களுக்கு தூக்கி லிஃப்ட்டு கொடுக்க முடியுது நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே வழிகாட்டினா நம்ம பயந்துட்டே பண்ண தெரியாத விட்டுடுறோம் சரி நம்மளை நான் தூக்கி விட்டு நிஃப்ட் பண்ணி நானே பண்ணுறேன்னு நேரடியாகவே சுக்கரனும் குருவும் அந்த இரகசியை தொடர வைக்கிறான் வச்சு பண்ணுறாங்க அந்த கூடையே எஸ்கார்ட் யாருன்னா ராகு இருக்கிறான் மீனத்தில் ஆறாம் வீட்டில் இருக்கார் ஆறாம் வீட்டு ராகு செஞ்சே முடிச்சுருவான் தொடர்ந்து குருவை கண்காணிக்கிறார் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ணும்போது குருட தான் எல்லாம் பணமும் இருக்குது செவ்வாய் முக்கியமானவர் அவர் தான் தனாதிபதியும் கடத்தராஜ்னியும் அவர் என்ன உட்காந்துருக்கார்னா பத்தாம் வீட்டில் உட்காந்துருக்கார் கடகத்தில் வக்கரமாகி பலத்தோடு உட்கார் மறை வக்கரமாக நீச்ச பங்கத்தை கொடுக்குறாரு நீச்ச பங்கமாகி பலமாக செயல்படுறார் மேலே சனி டைரக்ட் அஷ்டம பார்வை சனியோட யார் உட்கார்ந்து சுக்கராச்சாரியை உட்கார்ந்துருக்கார் பின்னாடி சுக்கரன் மேலே போயிடுவார் அப்போ ராசிக்கு ஒருத்தார் தொடர்ந்து பின்னாடி குரு குரு பயிற்சி காலம் வரைக்கும் நடக்கும் சிற மாதத்தில் விஸ்வாசு வருஷம் அடுத்த வருஷம் வரைக்கும் அது வரைக்கும் உங்களுக்கு நல்ல சம்பாதிக்கலாமே அட்டகாசமான ஓ நீ உலக அளவு புகையாகிறதுக்கு ரெண்டு பேரும் போட்டா போட்டி போட்டு ராசிபுரத்தில் பண்ணுறாங்களே குரு மீதியஸ்தானாதிபதி உங்களுக்கு ஏன் உங்க விக்கிய கொடுக்குறான்னா குரு வந்து மூன்றாவது அதிபதி மூன்றாவது அதிபத்தி உங்களுக்கு நிறைய சொல்லியிருக்கேன் அவர் இல்லைன்னா உங்களால் ஒன்றுமே வண்ணம் கொஞ்சத்துக்காக சாப்பாடு இருக்கா வீடு வசத்துக்கா வாழ்க்கை இருக்கானா மூன்றாவது விடுபடி ஒரு நல்ல ஃபோர்ஸ்ஃபுல்லாக ஒன்றை புகை லிஃப்ட்டு பண்ணால் தான் நம்ம வாழ்க்கை வர முடியும் அவர் சோர்ந்து போகவே கூடாது அவர் அவர் உட்காந்து நேராக ஆறாம் வீட்டில் உட்காந்து முதலீடு தாண்டு உட்காந்துட்டு ஆறாம் வீட்டில் உட்காந்து சுக்கராச்சாரம் உட்காந்துட்டு எட் எட்டாம் தேதி ஆறாம் வீட்லேயும் ஆறாம் அதிபர் சொல்லக்கூடிய குரு அங்கே உட்காந்துருக்காரு நேராக எட்டாம் வீட்டில் உட்காந்துட்டு மீண்டும் மறைமுகமாக பண்ணிட்டு ராகு தொடர்பு ராகுவே கிரகம் பேர் அடுத்த தமிழ்நாட்டுக்குள் வந்து ஹெல்ப் பண்ணுறாரு உங்கள் வளர்ச்சிக்கு அதே மாதிரி பத்தாம் வீட்டு செவ்வாயை உட்காந்துருந்து தனாதிபதி கடத்தலாதிபதி நேராக பத்தாம் வீட்டில் உட்காந்து வக்கரமாகி ஃபோர்ஸ் பண்ணி பண்ணுறாரு நார்மலாக இருக்க செவ்வாய் வக்கரமாயி ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தே ஆனால் உங்களுக்கு பண்ணியானன்று ஒரு முயற்சியில் மூணு பேர் குரு சுக்கரன் செவ்வாய் சனியும் பண்ணுறது சனீசர் நல்ல பொசிஷனில் இருக்கார் சனீஸ்வர் உங்களை பொறுத்த வரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி நான்காவது அதிபதி அவர் எவ்வளோ அழகாக பண்ணுறாரு பாருங்க ஆகா பூர்வ புண்ணியத்தில் உட்காந்து செய்கிறார் பின்னாடி சுக்கரனும் சேர்ந்துடுவார் சுக்கரன் அதுக்குப் பெரிய க மீன் மீனத்தும் போயிடுவார் கவலைப்படவே தெரியல அங்கே உட்காந்துக்கும் போது இப்போ தற்போதைக்கு பூர்வ புண்ணியத்தில் சூரியனும் புதனும் உட்காந்துருப்பாங்க அப்புறம் புதன் மெதுவாக கும்பத்து போயிடுவார் கும்பரில் ராகுவோட உட்காந்துருப்பார் சுக்கரன் உட்கார் சுக்கரன் உடனே மேலே மீனத்து போயிடுவார் எல்லாம் ஒரே டக டக டக்கு வேகமாக கோச்சாளர் ஸ்பீடாக நடக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் உடனே வளர்க்க இந்த மாதத்துலேயும் அவ்வளோ நடக்கும் ஒரே மாதத்தை இந்த அளவுக்கு முயற்சி விடாமுயற்சி பர்சீவரன்ஸ் விடாமயற்சியில் பலமாக பிரமாதம் செயல்படும் இப்போ ஏற்பட்ட அமைப்பில் தொல்லாற்றில் கொடுக்கும்போது இதுவரைக்கும் எழுச்சி இல்லாத உங்களை எழுச்சி உரை செய்ய தானே இடுக்கலை பிடிச்சின்னு உங்களுக்கு மேலே தூக்கிட்டு போகிறாரு நம்மளாம் இங்கே மேலே போகிறாரு நம்மளை வேர்த்தி பிளானில் பிளேனில் குறைச்சி அப்புறம் கொண்டு போய் விட்டால் மறங்குவோம் நம்மளே போக முடியும் அந்த அளவுக்கு ஏதோ பேசலாம் தவிர செயல்பாட்டு காட்டுறதுக்கு இந்த மாதத்தை முக்கியமான மாதமாக கருதப்படுகிறது த இந்த துலாத்தினுடைய சம்பந்தப்பட்ட அந்த தனம் தனாம் குடும்பம் வாக்குஸ்தானா செவ்வாய் வக்கரமாகி உங்களுக்கு செயல்படுறாருன்னா பார்த்துக்க முடியல தீவிரத்தில் உட்கார்ந்து அவ்வளோ அளவு செய்கிறார் நேரம் நேரடியாக சுகஸ்தானாதிபதி பூர்வ புண்ணியாதிபதி ஆறாவது அதிபதி பூர்வ புண்ணியம் ஆறாவது அதிபதி சொல்லக்கூடிய அந்த சனீசன் தொடர்பு கொள்கிறார் புதனும் இந்த பூ இந்த சம்பந்தப்பட்ட சுகஸ்தானத்தில் சுக்கரனும் சூரியன் புதனும் சூரியன் அமைஞ்சாலும் உடனடியாக மாட்டம் பிடிச்சி போய்டுறார் போய்டுறார் அப்புறம் ஆறாம் வீட்டுக்கு பின்னாடி போய்டுறார் சுக்கராச்சாரியர் இப்படி ஒன்று ஒன்று நடக்கிறது இப்படி ஒவ்வொரு கிரகமும் சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனடியாக இப்போ தொடர்பு கொள்ற அளவுக்கு ஒரு அமைப்பு உண்டாக்கி செவ்வாய் டைரெக்டாக தொடர்பு கொண்டார் கேமராமேன் இப்படி பார்க்குறாம தொடர்பு கொண்டுருக்கார் இப்படி அமைப்பு கொடுத்துருக்காரு குடும்பம் காலத்தில் தொடர்பு உள்ளது ரொம்ப முக்கியமான செவ்வாய் ரொம்ப முக்கியம் சுலாத்துக்கு அவரை பாய் எது நேராக பத்தாம் வீட்டில் உட்காந்துருந்து நல்லா பார்த்து செயல்படுறேன் இதுவே உங்களுக்கு போதும் டீம் ஒர்க்கு அந்தளவுக்கு இருக்கும்போது உள்நாடு வெளிநாடு அந்நாடு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே சாப்பாடு பொருள்லேருந்து பொண்டு பண்டங்கள் பொருத்திலேருந்து உணவு உற்பத்தி பொண்டு கலை நடனம் நாசை பொருள் தொழில் டீச்சிங் தொழில் கொண்டு சி இந்த ம சித்திர வரையில் வந்து மனோட்டம் வந்து நடிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே பெருமைக்குள்ளே வரும் எல்லாம் மருந்து மருந்து முக்கியம் இல்லையா உடம்புக்கு ஆரோக்கியமான மருந்துகள்லாம் அதெல்லாம் செய்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே இவங்க தான் எளிமையான சிறு முதலீடுலே பெரிய அப்படி பாக்கியம் இந்த மாதத்தில் கிடைக்கிறது அந்த பாக்கியத்தை கொடுக்கறது மட்டும் இல்லை உங்களை லிஃப்ட் பண்ணி கொண்டு வச்சுக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைஞ்சு போச்சு அதனால் நீங்கள் நீ வரும் காலத்தில் உங்களுக்கு மனசில் சின்ன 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 சஞ்சலங்கள் கூட உண்டாகாதபடி அவ்வளோ அருமையாக ஒரு புஷ்டியை கொடுக்குறார் இந்த தொலாத்து பொறுத்த வரைக்கும் அந்த பாக்யாதிபதி சொல்ல ஒரு புதனே தான் அவர் உட்கார்ந்துட்டு நாலாம் வீட்டில் உட்காந்துட்டு அதுக்கு பிறகு முதல்ல மூணாம் வீட்டில் உட்காந்துருப்பார் நாற்பது நாலாம் வீட்டில் போ தந்தத்தில் உட்காந்துட்டு மகரத்து சூரியனோட ஒன்றா உட்காந்துருப்பார் அப்புறம் அங்கேருந்து சுக்கராச்சியாரை கும்பத்தில் உட்காந்துருக்கிறார் புதனை பின்னாடி உட்கார் சனி சுக்கரன் பின்னாடி புதன் சுக்கரன் உடனே அடுத்தடுத்து உடனே மேலே தான் ராகுகோடு உட்காந்துருப்பார் அந்த ராகுட் சுக்கராச்சியார் ஏதாவது ராகுகளை உட்காந்துட்டு நேராக அந்த குரு அந்த வீட்டில் உட்காந்துருப்பார் நேராக அஷ்டமத்தில் உட்காந்துருப்பார் ஆறாம் வீட்டு அதிபதி மூன்று கதிபதி ஆறு கதிபதி எட்டாம் தகுதிபதி தொடர்பு கொண்டு படி வச்சு தன படுற எவ்வளோ விஷயங்களை தொடர்பு கொள்கிற அளவுக்கு வச்சுருக்காருனா நம்ம வாழ்க்கையில் கண் பார்க்கலாம் இந்த மாதம் கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க குரு வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிடுது பெரிய விஷயம் சனீசன் நல்லாவே இருக்காரு செவ்வாய் வக்கரமானதுனால அவன் ஆதாயம் இல்லைன்னா நியாசமாக போய்ட்டு அதனால் ஆதாயம் இருக்கு செவ்வாய் வக்கரமானது நல்லது நிறைய கொடுக்க போகிறான்னு கண் கூட நீங்கள் பார்க்கலாம் ஆக துலாத்துக்கு பொறுத்த வரைக்கும் நவகிரகங்களே முயற்சி செஞ்சு உங்களுக்கு கொடுக்கறது இருக்கு பார்த்தீங்களா நவகிரகங்களே வந்து கொடுக்கறது எனக்கு பசி சாப்பிட்றதுக்கு எல்லாம் கூட நவகர்களே வந்து உன் கையால் வாங்கி சாப்பிட்றது நவகங்களே எனக்கு தேவை நீ தான் கொடுக்கணும்னு சொல்லி ஃபோர்ஸ் பண்ணி பயிறது இப்படின்னா பார்த்தீங்கன்னா நினைக்காது அதனால் இவ்வளோ விஷயங்களுக்கு எல்லாம் முத்தாழைப்பார்கள் இந்த மாதத்தில் நீங்கள் வாழ்க்கையில் சக சக எல்லா விஷயத்திலையும் வெற்றி கொண்ட நம்பர் ஒன்னா திரு சர்வ சாதாரணம் சொல்லி வாழ்க்கை அமைகிறேன் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்